தேரிழந்தூர் அர் ரஹீமிய்யா அரபிக் கல்லூரி. உங்கள் ஆண் பிள்ளைகள் ஏழு ஆண்டுகளில் ஆலிம் பட்டத்துடன் பிகாம், பிபிஏ, பிஏ டிகிரிகளும் பெற்று சிறந்த ஆலிமாக வெளிவர இன்றே தொடர்பு கொள்ளுங்கள்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபர்காத்துஹு. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் உபதேசம். நாவிற்கு எளிதான, மிசானிலே கனமான, ரஹ்மானுக்கு விருப்பமான இரண்டு வார்த்தைகள் சுபஹானல்லாஹி வபிஹம்திஹி சுபஹானல்லாஹி அலீம் என்பதாகும். வெட்கமும் குறைவான பேச்சும் ஈமானின் இரு அடையாளங்கள். வெட்கமின்மையும் அதிக பேச்சும் நயவஞ்சகத்தின் இரு அடையாளங்கள் ஆகும். ஒவ்வொரு நாள் காலையிலும் இரண்டு மலக்குகள் இறங்கி வந்து, யா அல்லாஹ், தர்மம் செய்தவருக்கு பரக்கத்தை கொடுப்பாயாக என்று ஒருவரும், யா அல்லாஹ், தர்மம் செய்யாதவருக்கு நஷ்டத்தை கொடுப்பாயாக என்று மற்றொருவரும் பிரார்த்தனைகள் செய்கிறார்கள். ஒருவர் மற்றவரிடம் ஒரு விஷயத்தை சொல்லி அதை அவர் உண்மை என்று நினைத்து கொண்டிருக்க, சொல்லப்பட்ட விஷயம் பொய்யிருந்தால் அது பெரும் நம்பிக்கை துரோகமாகும். எவர் காலை மாலையில் பத்து முறை என் மீது செலவாத் சொல்வாரோ அவருக்கு மறுமை நாளில் என்னுடைய சிபாரிசு ஷஃபாத் கிடைக்கும். வேலைக்காரர்களோடு நல்ல முறையில் நடந்து கொள்வது அபிவிருத்தியின் அடையாளம். அவர்களோடு தீய முறையில் நடந்து கொள்வது துர்க்கூரின் அடையாளம் ஆகும். எனவே இன்ஷா அல்லாஹ் நபியுடைய உபதேசம் படி நடக்க அல்லாஹ் தௌஃபிக் செய்வானாக. ஆமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
ஆமீன்.